ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங்கோட அவுட்ரு பெயிண்டிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் தாங்குற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன கலர்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதையும் சொல்கிறேன், காட்டுறேன். இந்த பெயிண்ட் நாங்கள் எப்படி யூஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பில்டிங்கோட அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பெயிண்ட் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்போ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலை. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் தான் அடிச்சிருக்கோம். என்ன ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர damp proof extreme ten years water proofing warranty, பத்து வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்ட்டி கொடுக்குற இந்த டேம் ப்ரூஃப் தான் வந்து அடிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் பத்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கம்மி பண்ணி தரக்கூடிய, டெம்பரேச்சர் கம்மி பண்ணி தரக்கூடிய கெப்பாசிட்டி இதில் இருக்குது. இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கோம். பத்து லிட்ரு பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லிட்ரு ஊற்றலாம். அதுவே இருபது லிட்டருனா அதிகபட்சமாக ஏழு லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமரு. இந்த ப்ரைமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டேரெக்டாக இந்த புதிய பில்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு கோடு வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான மிக்சிங்கில் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கோட்டிங் அடிச்சிட்டோம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர்ற Apex Ultima seven years performance warranty கொடுக்குற இந்த பெயிண்ட் வந்து வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு லிட்டருக்கு நானூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது செவன் இயர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு கலர் மங்காத மாதிரி இருக்கிற கெப்பாசிட்டி இந்த பெயிண்ட் இருக்குது. பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக சூப்பராக இருக்கும். இந்த Apex ultima இருபது லிட்ரு என்ன ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. நான் சொல்லிக்கிற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டுக்கிற எம்ஆர்பி ரேட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த டேம் ப்ரூஃப் ப்ரைமருடைய எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூறுபா வந்து கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் இந்த டேம் ப்ரூஃப் வந்து ஒரு கோட்டிங்கும், கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Apex ultima வந்து ரெண்டு கோட்டிங் வந்து போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ மெட்டல் ஃப்ரேம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பில் செஞ்ச டோருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லோ மெட்டல் ஃப்ரேம் போட்டிருக்கோம். அதேமாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிற அந்த கலருடைய நம்பர் வந்து கேட்டிங்கன்னா அந்த Apex ultima அந்த கலருடைய நம்பர் வந்து இருபத்தி மூணு அறுபத்தி ஒன்று. இந்த நம்பர் சொன்னால் உங்களுக்கு இந்த கலர் கிடைக்கும். பிடிச்சிருந்தால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அஃபாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸு நூற்றி நாலு அந்த பார்டர் கலர் வந்து வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் எல்லோவில். நண்பர்களே, வெளியில் வந்து ஒரு பெஸ்ட்டான பெயிண்ட் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காட்டியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். Thank you for வாட்சிங்.